இதில் சிஎம்டியோட வேலைங்கிறது பொதுவாக என்ன மாதிரி விஷயங்கள்? ஏன்னா இப்போ கார்பரேஷனோட செய்கிற வேலையெல்லாம் சிஎம்டி செய்கிற மாதிரி தெரியுது.
ம்
அப்புறம் என்ன வேலை தான் சிஎம்டியோட கட்டமைப்புல?
இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு கட்டினாங்க, Koyambedu bus stand, அந்த மாதிரி பெருந்திட்டங்கள், நகர விரிவாக்கம், அந்த மாதிரி விஷயங்களில் தான் சிஎம்டிஏ கவனம் செலுத்தி பணம் இது பண்ணி பண்ண பெரிய வளாகங்கள் இந்த மாதிரி பண்ணுறது தான் பண்ணுவாங்க.
Okay, Koyambedu bus stand. Okay. ஆ
இதெல்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறது, இது
இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிடபிள்யூடி கீழே கீழே தானே முதல்ல முன்னாடி இருந்திருக்கும்.
பிடபிள்யூடி வரும், இல்லாட்டி கார்பரேஷன், சென்னை கார்பரேஷன் வரும், இவங்க தான் பண்ணுவாங்க.
ஓகே. இப்போ இவங்களுக்கு பூங்கா கட்டுறதுக்கெல்லாம் வந்து
அதற்கான நிதி பூங்கா துறைன்னு கார்பரேஷனில் தனியாக இருக்குது. அவங்க தான் அந்த சாலையோர பூங்கா இதெல்லாம் பண்ணுவாங்க.
சரி,
இவங்க இதில் பூந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு யார் எந்த துட்டு எதுக்கு, அதான் நம்மக்கிட்ட துட்டு பக்கத்து வீட்டுக்கு செலவு பண்ணுற கதை.
அதுதான் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிடுறாங்க. இது வட சென்னைக்கு வந்து தனியாகவே வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஒதுக்கியிருக்கோம், இது வரைக்கும் வட சென்னைக்கு ஒதுக்கப்பட்ட நிதியே எங்களுக்கு காண மாட்டேங்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பேசியிருக்காங்க.
வட சென்னையில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு இது வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. எப்பவும் போல் அதே மாதிரி தான் இருக்குது வட சென்னை.
அதே மாதிரி தான் இருக்குது என்ன
என்ன பண்ணியிருக்காங்க ஏது பண்ணியிருக்காங்க ஒன்றும் தெரியல.
இப்போ இந்த மாதிரியான சிஎம்டியில் நடந்திருக்கிற ஒரு சில மாற்றங்களோ ஒரு சில ஊழல்களோ இது நம்ம தெரிய வர்றதுங்கிறது எப்படி எடுக்க முடியும்? பெரிய விஷயமா இருக்கு.
ஆர்டிஐ மூலிமா தெரிய வரும்.
ம்.
ஆர்டிஐ போட்டால் எந்தெந்த திட்டங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்குது அப்படின்னு, ப்ளஸ்ஸு இவர்கள் உடைய பட்ஜெட்டு மற்ற விஷயங்கள் வரும்போது அவர்களுடைய சிஎம்டிஎல் அதிகாரிகள் மற்றவர்கள்ட்ட போய் நம்ம பீட் ரிப்போர்ட்டர்ஸ் மற்றவங்க எடுக்கிற டீட்டெயில், இந்த மாதிரி சில விஷயங்களை கசிந்த தகவல்கள் தான் வரும். அந்த மாதிரி வந்த தகவல் தான் இது.
ஓகே.
அதுக்கு இல்லைன்னு மறுக்கலையா அவர் பிரகாஷ்
ஆ அவருமே ஒத்துக்கிட்டார், மக்கள்கிட்ட இருந்து வாங்குற விஷயம் தான் சொல்லி சொல்லிக்கிட்ட ஒத்துக்கிட்டார்.
ஒத்துக்கிறாரு. ம் அதனால் இது என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா நகர்ப்புற வளர்ச்சி திட்டம் அப்படின்றது தான் சிஎம்டிஏ உடைய இது. நகர்ப்புற வளர்ச்சின்றதுன்னா இப்போ இப்போ ஒரு பெரிய சந்தை கட்டுறீங்க, உழவர் சந்தை மாதிரி கட்டுறீங்க, பஸ் ஸ்டாண்டு கட்டுறீங்க, நகரத்தை விரிவாக்கத்து பண்ணுறதுல பண்ணுறீங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குறீங்கன்னா அது வேறு. பூங்கா கட்டுறதுல என்ன இருக்குது? அப்புறம் மாநகராட்சி எதுக்கு இருக்குது?
ம்.
அதுதான் நீ குறிப்பிட்டிருக்காங்க.
இல்லைண்ணா, இதுக்கு மத்திய அரசாங்கம் சார்பாக வந்து இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம்னு ஒரு திட்டம் சமல்படுத்திட்டு இருக்காங்க. அந்த திட்டத்துக்கும் சிஎம்டி விஷயத்துக்கும் என்ன எது வித்தியாசம் இருக்குமா, மாறுபாடுகள் இருக்குமா?
இப்போ மெட்ரோவில் வந்து கூட்டாக செயற்படுறாங்கல்ல, அது மாதிரி சில விஷயங்களை கூட்டாக இணைந்து இரு இந்த ரெண்டு பேருடைய கூட்டு நிதி மற்ற விஷயங்கள்ல பண்ணுவாங்க.
ம். ஆமாம். ஓகே.
அந்த மாதிரி இதுவும் பண்ணுவாங்க. ஆனால் பெரும்பாலும் இவர்கள் பேர் வாங்கிட்டு போய்கிட்டு இருப்பாங்க. மெட்ரோ ரயிலை வந்து ரயில்வே அமைச்சரவைன்னு சொல்லியிருக்காங்களா அந்த மாதிரி.
அதுலேயும் ஸ்டிக்கர் தான்.
அப்புறம் நேற்று ராஜீவ்காந்தி பேசியிருக்காரு, முதல்வர் சொந்த நிதியில் அறுபதாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணி பண்ணாருன்னு.
ஆமாம், சொந்த
இப்போ மத்திய அரசு கொடுத்தது என்னன்னு தெரில.
அவர் பாவம் கார் கூட இல்லாமல் இருக்கார் முதல்வர். ஆனால் சொந்த நிதியில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் செலவழிச்சாருங்கிறாங்க.
கார் இல்லை, ஆ
இந்த மாதிரி விஷயம்.
இந்த மாதிரி உளறிக்கிட்டு இருக்கிறது பண்ணுறது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.